முதலாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம்மா. இப்போ நம்ம மழை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாட்டு பாடலாம், சரிங்களா? கவனிங்க. கூடுது பார் வானத்திலே மேக கூட்டங்கள், மின்னுது பார் தூரத்திலே மின்னல் கூற்றுகள், தட தட என இடி இடிக்குது தாளம் தப்பாமல், குடுகுடுவென ஓடுவோமே வெளியில் நிற்காமல், கலகல என சிரிப்போமே கள்ளம் இல்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல். இந்த பாட்டில் என்ன எதை பற்றி சொல்லியிருக்காங்கம்மா? மழையை பற்றி சொல்லியிருக்காங்க இல்லையா? நீங்கள் மழையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இல்லையா? மழையெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா? இப்போது வானத்தில் என்ன இருக்கும்? மேக கூட்டங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அதே மாதிரி மின்னல் கீற்றுகள் அதிகமாக இருக்கும். தட தடவென இடிக்குது தாளம் தப்பாமல். இடி சத்தம் கேட்டவொடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அம்மாவோட முந்தால போயிட்டு மறைஞ்சிப்பீங்க இல்லையா? குடுகுடுவென ஓடுவோமே வெளியில் நிற்காமல், கலகலவென சிரிப்போமே கள்ளம் இல்லாமல். குழந்தைங்களோட சிரிப்பு தான் குழந் கடவுளுடைய சிரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல். கொஞ்சம் தண்ணி சேர்ந்துட்டா போதும், மாமா எனக்கு கப்பல் பண்ணி கொடுங்கம்மா, கப்பல் பண்ணி கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு என்ன செய்வீங்க? கப்பலை தண்ணியில் விட்டு ஜாலியாக இருப்பீங்க இல்லையா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் திரும்பி ஒரு தடவை சொல்கிறேன், நீங்கள் கூடையே பாடுங்க. ஓகே. கூடுது பார் வானத்திலே மேகக்கூட்டங்கள், மின்னுது பார் தூரத்திலே மின்னல் கூற்றுகள், தட தடவென இடி இடிக்குது தாளம் தப்பாமல், குடுகுடுவென ஓடுவோமே வெளியில் நில்லாமல், கலகலவென சிரிப்போமே கள்ளம் இல்லாமல், கப்பல் விட்டு மகிழ்வோமே கவலை இல்லாமல். நல்லா இருக்காமா இந்த பாட்டு? ஓகே, thank you children.